ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே இருபத்தி ஒன்பது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அனைத்து உயிரினங்களிலும் உறைந்திருப்பது ஒரே இறைவன்தான். மனிதர்கள் இறைவனுக்கு அல்லா, இயேசு, ராமா, கிருஷ்ணா என பல பெயரிட்டு அழைத்தாலும் இறைவன் ஒருவனே. இறைவனின் பல திருநாமங்களுக்கிடையே எந்த வேற்றுமையையும் பாராட்டாதீர்கள். லட்டு, ஜிலேபி, மைசூர் பாக் என பல இனிப்புகள் இருந்தாலும் அவற்றிலெல்லாம் சர்க்கரை ஒன்றே இன்றியமையாத மூலப்பொருளாக இருக்கிறது. நாமங்களும் ரூபங்களும் மாறுபடலாம், ஆனால் அனைத்திலும் இருக்கும் ஆத்மா ஒன்றேதான். ராமரும் கிருஷ்ணரும் இந்த பெயர்களுடன் பிறக்கவில்லை. இந்த பெயர்கள் அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களுக்கு அளித்தவை. இறைவன் ஒரு குறிப்பிட்ட நாமத்துடன் அவதரிப்பதில்லை. நிர்குணம், நிரஞ்சனம், சனாதன நிகேதனம், நித்திய சுத்த புத்த முக்த நிர்மல ஸ்வரூபினம். இறைவன் குணங்களற்றவன், பரிசுத்தமானவன், இறுதி இலக்கானவன், நிரந்தரமானவன், அப்பழுக்கற்றவன், தன்னை உணர்ந்தவன், தன்னிச்சையானவன், புனிதத்தின் திருவுருவமானவன். ரூப நாமங்களைக் கண்டு மயங்கிவிடாதீர்கள். ரூபமற்ற ஆத்ம தத்துவத்தை சார்ந்திருங்கள். தெய்வீக அருளுரை மே இருபத்தி ஒன்று ஈராயிரத்து ஆறாம் ஆண்டு. உங்களுள் உறையும் இறைவனுடன் உரையாடுங்கள். அவனிடமிருந்து தைரியத்தையும் ஆறுதலையும் பெறுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.